அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்ற விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். 2025 புலமை பரிசு பரீட்சை எழுதும் வரைக்கும் நான் ஒன்ற விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி போட்டுக் கொண்டிருப்பேன். இதுல இதை பார்க்குற காணொளி பார்க்குற தரம் 3, தரம் 4, தரம் 5 மாணவர்கள் உங்களோட பேரை கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. மாதம் முடிவில் இங்கிருந்து நான் நுண்ணறிவு புத்தகம் அனுப்பிவிடுவேன். சரியா? நிறைய கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க பிள்ளைகள். வெற்றி பெற்ற துடுப்பாட்ட அணியினர் தமது அணியினர்களுக்கிடையே கைலாகு கொடுத்ததுடன், கைலாகுண்டா ஹேண்ட் ஷேக் பண்ணி கொள்ளிடமா, கை கொடுத்துக் கொள்ளிடம். ரெண்டு நடுவர்களுக்கும், அதோட சேர்த்து ரெண்டு நடுவர்களுக்கும் கைலாகு கொடுத்தனர் எனில் கைலாகுல் இடம்பெற்ற தடவைகள் எத்தனை? பிள்ளைகள் கவனிக்க வேணாம். தங்களோட டீமுக்குள்ள கை கொடுத்துக் கொள்ளினோம், அதே நேரம் ரெண்டு நடுவர்களையும் அங்கே எடுத்துக் கொள்ளினோம், அதே நேரம் நடுவர் தங்களுக்குள்ள கை கொடுத்தான்னு சொல்லு. சரி, இப்ப பாருங்க, ஒரு டீம்ல மொத்தம் எத்தனை பேர் இருப்பினோம்? 11 பேர் இருப்பினோம். அதோட ரெண்டு நடுவர்களையும் எடுப்போம். அப்ப மொத்தம் எத்தனை பேர்? 13 பேர். கை கொடுக்க கணக்குகளை தெரியும் செய்ய வழி. 13ல இருந்து ஒன்றை கழிச்சு போட்டு, 13ல இருந்து ஒன்றை கழிச்சா 12, 13ல இருந்து ஒன்றை கழிச்சு பெருக்கி போட்டு வாரபடியே ரெண்டால பிரிச்சா கை கொடுக்க கணக்குரிய விட வரும். இப்ப 13 நாங்கள் 12ஆல பெருக்குவோம். 13 12ஆல பெருக்கலாம். ஈர் மூன்று ஆறு, ஈர் ஒன்று ரெண்டு, ஓர் மூன்று மூன்று, ஓர் ஒன்று ஒன்று. உங்களுக்கு தெரியும், பெருக்கல் தெரியும் என்ன பிள்ளைகள்? அப்ப 6 3 2 5 1, 156 வரும். வாரபடியே நாங்கள் என்ன செய்யணும்? ரெண்டால பிரிக்க வேணும். இதெல்லாம் நாங்கள் ஆரம்பத்திலே படிச்சிருப்போம். அப்ப ரெண்டால பிரிச்சோம்னா ஈரேழு 14, 15ல 14 போனா 1, ஆறு கீழே போடுவீங்க, ஈரெட்டு 16, மீதி பூஜ்ஜியம். பிள்ளைகள் அப்ப 78 வந்திருக்குது. வடிவா யோசிச்சு கொள்ளுங்க. நடுவர்கள் தங்களுக்கு இடையில கை கொடுக்குறேன்னு சொல்லிடு. ஏன்னா அப்ப அந்த கை குலுக்கல் என்ன செய்யப்பட போகுது? கழிபட போகுது. ஏன்னா அவ தங்களுக்குள்ள கை கொடுக்கல. அப்ப அங்க என்ன செய்ய போகுது? ஒரு கை குலுக்கல் கழிபடும். கழிபட்டா மொத்தம் 77 கை குலுக்கல்கள் அங்கு இடம்பெற்றிருக்கும். ஓகே பிள்ளைகள், அப்ப கேள்வியை நாங்கள் கொஞ்சம் தெளிவா வாசிச்சோம் என்றால் விடிய நாங்கள் இலகுவா எடுத்துக்கொள்வோம். கைகுலுக்கல் கணக்குல எல்லாம் நாங்கள் பேசிக்லேயே படிச்சிருப்போம். அப்ப கேள்வியை நாங்கள் தெளிவா வாசிக்காட்டி இதுல நாங்கள் குழம்பி போய் இருப்போம். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொளி சந்திக்கின்றேன். ஓகே, பாய்.